Tiruvallur மாவட்டம் குத்தப்பாக்கம் பேருந்து நிலையம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று பெருநகர வளர்ச்சிக் குழும அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் குத்தப்பாக்கம் பகுதியில் அமையவுள்ள பிரம்மாண்ட பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சிக்குழு தலைவர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் துணை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், இருபத்தைந்து ஏக்கர் அளவில் நானூறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் இந்த பேருந்து நிலையத்தில் சேலம், தருமபுரி, ஒசூர், பெங்களூரு, திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சென்னை போக்குவரத்து நெரிசலுக்கு குத்தப்பாக்கம் பேருந்து நிலையம் ஒரு தீர்வாக அமையும் என்றும், இந்த பேருந்து நிலையத்தில் நாற்பத்தி ஓரு கடைகள் அமையவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆம்னி பேருந்துகளுக்கு எட்டு டிக்கெட் கவுண்டர்கள், இருநூற்று முப்பத்தி நான்கு நான்கு சக்கர வாகனம், ஆயிரத்து எட்நூத்தி பதினோரு இரண்டு சக்கர வாகனங்கள் இருக்கும் இடமும், மாற்றுத்திறனாளிகளுக்கு என தனி ஓய்வு கூடம், திருநங்கை தனி கழிப்பிடமும் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பேருந்து நிலையத்தின் வேலைகள் எண்பது சதவிகிதம் முடிவடைந்துள்ள நிலையில் மார்ச் மாதம் திறப்பு விழா செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முழுவதுமாக குளிரூட்டப்பட்ட பேருந்து நிலையமாக குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட உள்ளது என்றும், பத்து சதவிகித பேருந்துகள் மட்டுமே கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது எனவும், தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆறு திருக்கோவில்கள் இந்த ஆண்டு மட்டும் திருப்பணிக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் எந்தவித பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை, அதனால் கையில் கிடைப்பதெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் மீது தூக்கி எறிய நினைக்கின்றனர். எடப்பாடி ஆட்சியில் பாலும் தேனும் ஆறாக ஓடவில்லை. கொடநாடு எஸ்டேட்டில் இருந்த காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சியை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. சட்டம் ஒழுங்கு பற்றி பேச எந்த அருகதையும் கிடையாது என்றும் கூறியுள்ளார். காய்ந்த மரத்தில்தான் கல்லடிப்படும் என்பது போல தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசி வருகிறார் என்றும், அவரது உயரம் அவருக்கு தெரியவில்லை என்றும், அவர் கண்ணாடி ரூமில் இருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்றமும் ஒரு கற்கோட்டை திரும்ப தாக்க முயன்றால் அவர் தாங்க மாட்டார் என்றும் கூறியுள்ளார். அவர் கண்ணாடி ரூமில் இருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார் என்றும், திராவிட முன்னேற்றம் ஒரு கற்கோட்டை, அதை திரும்ப தாக்க முயன்றால் அவர் கண்ணாடி ரூமில் இருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார் என்றும், திராவிட முன்னேற்றம் ஒரு கற்கோட்டை என்றும், திரும்ப தாக்க முயன்றால் அவர் தாங்க மாட்டார் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் குறித்து அவதூறாக பாடல் பாடிய சீமான் மீது பல்வேறு பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது என்றும், சட்டப்படி சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு சீமான் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.
இதே போன்ற வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியுள்ளார் என்றும் அதே வார்த்தையை தற்போது பயன்படுத்தியுள்ளது அரசியல் பார்வை அவர் மீது திரும்ப வேண்டும் என்பதற்காக என்னதான் விழுந்து எழுந்து புரண்டாலும் முட்டி போட்டுக்கொண்டு தவழ்ந்தாலும் திராவிட ஆட்சி நிலை குழைய செய்ய முடியாது என்றும் சீமானின் வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.